சுவைக்கலாம் வாங்க. நெல்லிக்காவே பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு முத ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு கைப்பிடி அளவு உளுந்து ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வதக்கிக்கலாம். உளுந்து லைட்டாக வறுப்பட்டதும் இது கூட ஒரு துண்டு இஞ்சியை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு கொத்து மல்லி இலை இல்லைன்னா புதினா இலை ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா இது கூட ஆட் பண்ணக்கூடாது. இப்போது இந்த அளவு நல்லா வந்து உளுந்து செவந்து வரணும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுக்கலாம். இப்போ அதே கடாயில் பச்சை மிளகா ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு வந்து காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நம்மளுக்கு நெல்லிக்காயோட அந்த புளிப்பு தன்மை இருக்காது.
ஒரு ஆறு மீடியம் சைஸ் நெல்லிக்காவை இது கூட கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கிறேன். அடுப்பை இந்த டிஷ் செய்யும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும்.
நெல்லிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும், அது வரையும் வதக்கிக்கலாம். இப்போது இந்த பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் கால் டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு அகைன் நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். இது நல்லா வந்து வெந்து வரணும். ஒரு பத்து நிமிஷம் ஆகும், அது வரையும் வெயிட் பண்ணலாம். அளவு நல்லா நெல்லிக்காய் சாஃப்டாக வெந்து வரணும். இப்போது இதை நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஆல்ரெடி நம்ம ஆற வச்ச உளுந்தம்பருப்பு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, இதில் வந்து வர மிளகா எல்லாத்தையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் பல்ஸ் மோடில் விட்டு நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வெள் நெல்லிக்காவை வந்து ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பச்சடியை வந்து
பச்சடி இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
லைட்டாக ஒரு தாளிப்பு கொடுத்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூட நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு கொடுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெல்லிக்காவே சாப்பிடலாதவங்களுக்கு இது வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள்.